வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்டினா நாட்டில் இருக்க பியூனஸ் ஏரிஸில் அவங்களோட ஹார்பரில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அர்ஜென்டினா நாட்டோட ஒரு மேஜர் கார்கோ போர்ட்னே சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல்னு இந்த போர்ட்டில் பார்த்தீங்கன்னா, அர்ஜென்டினா நாட்டில் இருக்க இந்த பியூனஸ் ஏரிஸ் இந்த ஒரு போர்ட்ல இருந்து மட்டுமே வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 ட்ரில்லியன் டன் அளவுக்கு எக்ஸ்போர்ட் மற்றும் இம்போர்ட் பண்ணுறாங்க. அதில் என்னென்ன இன்க்ளூட்னு பார்த்தீங்கன்னா, கார்கோ கண்டெய்னர்ஸ், வெஹிக்கிள்ஸ், கேஸ் இது மாதிரி எல்லாம் கலந்து மொத்தமாக 11 ட்ரில்லியன் டன் அளவுக்கு ஆனுவலி இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அரௌண்ட் the வேர்ல்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப் மூலமாகவும் ஒரு 5 லட்சம் பேர் வருஷத்துக்கு வந்துட்டு போயிட்டே இருக்காங்க இந்த போர்ட் மூலமாக. இந்த போர்ட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் சைடு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ஷிப் டாக் ஆகிற மாதிரியும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கார்கோ ஷிப் லோடிங் பண்ணுற மாதிரியும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி நிறைய கப்பல் வந்து போகிற மாதிரியும் ஃபெசிலிட்டி நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கார்கோ ஷிப் வந்து கண்டெய்னர் லோடிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்றதுக்காண்டி அர்ஜென்டினாவில் கார்கோ கண்டெய்னர்லாம் எப்படி லோட் பண்ணுறாங்கன்றத ஒரு வீடியோவை எடுத்து போடலாமேன்னா இந்த வீடியோவை உங்களுக்காண்டி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது அர்ஜென்டினாவில் மட்டும் இல்லைங்க, அரௌண்ட் the world எல்லா நாட்டிலையுமே கார்கோ கண்டெய்னர் ஷிப்பில் கண்டெய்னர்ஸை இது மாதிரி தான் பொறுமையாக தான் லோட் பண்ணுவாங்க. இந்த கண்டெய்னர் ஷிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டில் ஒரு கிரேன்லேருந்து கண்டெய்னர் லோட் ஆகிட்டே இருக்கும். நடுவில் ஒரு கிரேன் லோட் பண்ணும். அதே மாதிரி ஆஃப்டில் பேக்லேயும் ஒரு கிரேன் வந்து லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். 3 கிரேன் வந்து அட் அ டயத்தில் கண்டெய்னர்ஸை லோட் பண்ணுறதும், அதே மாதிரி ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஆஃப் லோட் பண்ணுறதுமா இருக்கும். இதே மாதிரி தான் பொதுவாக கார்கோ ஷிப்பில் பார்த்தீங்கன்னா லோடிங் ஆஃப் லோடிங் வந்து கொஞ்சம் லாங் டைமாக தான் நடக்கும். ஏன்னா இதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். அதே மாதிரி கார்கோ ஷிப்பை பொறுத்தவரையும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன கேரி பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கார்கோ ஷிப்போட வடிவமைப்பு இருக்கும். இது வந்து கண்டெய்னர் ஷிப்பு, அதனால தான் இதோட அமைப்பு வந்து இப்படி இருக்குது. நடுவில் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஸ்பேசஸ் இருக்குது. அதே மாதிரி மேலே அமைப்பும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தா கூட அந்த கண்டெய்னரை எவ்வளோ மெதுவாக லிஃப்ட் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்றதை வேலையை முடிக்க முடியாது. பொறுமையாக தான், சேஃப்டி எல்லாமே முக்கியம். அதனால ரொம்ப ஸ்லோவாக தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். இங்கே நீங்கள் பார்க்குற கண்டெய்னர்ஸ் எல்லாமே இதே மாதிரி கார்கோ ஷிப்பில் வந்த கண்டெய்னர்ஸாக தான் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்டெய்னரும் இங்கே தான் லைனாக வச்சுருப்பாங்க. இதனால தான் கார்கோ ஷிப்பில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆஃப் லோட் இல்லாட்டி லோடிங் பண்ணுறதுக்கு சில சமயம் நாட்கணக்காகவும் ஆகலாம், சில சமயம் வாரக்கணக்காகவும் அவங்க ஒரே போர்ட்லேயே டாக் பண்ணியிருப்பாங்க. வாங்க நம்ம இந்த கார்கோ ஷிப்போட ஃப்ரண்ட்டில் பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லைனில் மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பிளிம்சோல் லைன்னு சொல்லுவாங்க. இந்த லைன் மார்க்கை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலுக்கு எவ்வளோ லோடு ஏற்றலாம், இந்த தண்ணியில் இவ்வளோ லோடு தான் ஏற்றணுன்றதை வெளியே இருந்தே அவங்களுக்கு சிம்பிளாக பார்த்து ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த லைனு. இந்த வீடியோவில் கார்கோ ஷிப் லோடிங்கை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.